சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு ராமநாதபுரம் சமஸ்தானம் கொடிகட்டி பறந்த காலம் அது. அந்த அரண்மனைக்கு அத்துமீறி நுழைவது கனவிலும் சாத்தியமில்லை. நுழைந்தால் தண்டனை உறுதி. அந்த அளவிற்கு கடும் பாதுகாப்பு. இத்தனை பாதுகாப்பிற்கு காரணம் என்னவென்றால், அரசருக்கு ஒரே மகள், பேரழகி. அவளுடைய அழகும் ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் அதிகாரமும் இணைந்து சுற்றியுள்ள பாளையங்களிலிருந்தும் பெரிய மன்னர்களிடமிருந்தும் தொடர்ந்து திருமணத் தூதுகள் வந்து கொண்டே இருந்தன. ஆனால் அரசன் எதற்கும் சம்மதிக்கவில்லை. மகளுக்கான வாழ்க்கை துணை அழகானவனாக மட்டுமல்ல, தன் பின் இந்த நாட்டை சிறப்பாக ஆளக்கூடிய தகுதியுடையவனாக இருக்க வேண்டும் என்பதே அவனது கனவு. வருடங்கள் சென்றன. தூதுகள் குவிந்தன. முடிவு எடுக்கப்படவில்லை. ஒரு நாள் அரசவையில் அமைச்சர்களுடன் தூதுகள் குறித்து ஆலோசனை நடந்து கொண்டிருந்தபோது அந்த புறத்திலிருந்து அவசர செய்தி வந்தது. இளவரசியின் கழுத்திலிருந்த அரச முத்திரை பதிக்கப்பட்ட ரத்தின மாலை காணாமல் போயிருந்தது. அந்த மாலை சாதாரண நகையல்ல. மூத்த வாரிசு இளவரசர் அல்லது இளவரசிக்கே உரிய சின்னம். அந்த மாலையை அணிந்தவரின் ஆணைகள் அரசரின் ஆணைகளுக்குப் பின் இரண்டாம் நிலை அதிகாரம் உடையவை. அது மட்டுமல்ல, அந்த மாலையை கொண்டவன் அரசை ஆளும் உரிமையையும் இளவரசியை மணமுடிக்க கட்டளையிடும் அதிகாரத்தையும் கோர முடியும். இந்த மாலை தவறான ஒருவன் கைகளில் சென்றால் அரசுக்கும் அரச குடும்பத்திற்கும் பெரும் ஆபத்து. உடனே அரண்மனை மூடப்பட்டது. உள்ளே யாரும் வெளியே போகக்கூடாது. வெளியிலிருந்தும் யாரும் உள்ளே வரக்கூடாது. பணிப்பெண்கள், காவலர்கள், அமைச்சர்கள் அனைவரிடமும் விசாரணை நடந்தது. அரண்மனை முழுவதும் சல்லடை போட்டு தேடப்பட்டது. எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இறுதியாக ஒரு சாதாரண காவலன் ஒருவன் யோசனை சொன்னான். கோடாங்கிகளை அழைத்து குறி கேட்கலாமே. மூட நம்பிக்கை என்றாலும் வேறு வழியில்லாமல் அரசன் சம்மதித்தான். ஊரில் இருந்த அனைத்து கோடாங்கிகளும் அழைத்து வரப்பட்டனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குறி சொன்னார்கள். ஒன்றும் பலிக்கவில்லை. அரசன் கோபம் கொண்டான். தவறான குறி சொன்ன அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆனாலும் முயற்சி தொடர்ந்தது. இறுதியாக ஊருக்குள் ஒளிந்திருந்த ஒரே ஒரு கோடாங்கி பிடிபட்டான். அவன் அரசவையில் நின்று சொன்னான், எனக்கு சரியாக குறி சொல்லத் தெரியாது. ஆனால் மிக துல்லியமாக குறி சொல்லும் ஒருவரை நான் அறிவேன். அவன் சொன்ன இடம் மாறநாடு கருப்பசாமி கோவில். அமைச்சரும் தளபதியும் அங்கு சென்றனர். கோவிலில் பூசாரியாக இருந்த ஒருவன்தான் அந்த கோடாங்கி. அவன் சொன்னது விசித்திரம். கருப்பனை கூட்டிட்டு போங்க. சுத்தமான வெள்ளை பட்டத்து குதிரையை கொண்டு வந்தால் கருப்பன் அதில் ஏறி வருவான்.
பட்டத்து குதிரை, அது சாதாரண குதிரை அல்ல. அதில் ஏறியவன் அரசனாகவே மாறிவிடுவான். பெரும் ஆபத்து. ஆனால் வேறு வழியில்லாமல் அரசன் பட்டத்து குதிரையை அனுப்ப உத்தரவிட்டார். மாறநாடு முழுவதும் மக்கள் திரண்டனர். பூசாரி குதிரையின் கழுத்தில் மாலை அணிவித்தான். கருப்பனை வணங்கினான். ஆனால் குதிரையில் ஏறவில்லை. கருப்பன் ஏறிய பிறகே நான் வருவேன். அவன் காலடி தடத்தில் தாண்டி நான் செல்ல மாட்டேன் என்றான். பட்டத்து குதிரை பாய்ந்தது. பூசாரி அதற்கு பின்னால் ஓடினார். 70 மைல்கள். வழியெல்லாம் மக்கள் பூ தூவி மஞ்சள் நீர் தெளித்து கும்பிட்டனர். அமைச்சருக்கு சந்தேகம் எழுந்தது. இந்த மரியாதை குதிரைக்கா, இல்லையா கண்ணுக்கு தெரியாத கருப்பனுக்கா? அரண்மனை வாசலில் குதிரை நின்றது. மக்கள் பரவசம். அப்போது குதிரை திடீரென்று குதித்தது. குழப்பம். பூசாரி அமைதியாக சொன்னார். பட்டம் என்பது அதிகாரம் மட்டுமல்ல, அதற்கு மரியாதையும் வேண்டும். மரியாதை இருந்தால்தான் அதிகாரம் நிலைக்கும். அன்றைய நாளிலிருந்து பட்டத்து குதிரையின் வருகை திருவிழாவாக மாறியது. இந்த கதை உண்மையா புராணமா தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி: மரியாதையும் அன்பும் தான் உண்மையான அதிகாரம்.